அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று ஒரு ஜாரத்து பயணம். இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை தர்காவுக்கு தான் இப்போ போக போகிறோம். போகும் வழி எல்லாம் ஈசிஆர் சாலை. அந்த சாலையில் தான் இப்போ முத்துப்பேட்டை தர்காவுக்கு போயிட்டு இருக்கோம். ரொம்ப அருமையான ரோடு, ரோடு வசதியெலாம் நல்லா இருக்குது. சிலு சிலுன்னு காற்றடிச்சிட்டு இருக்குது. பைக்கில் தான் அங்கே போகிறோம். போகும் வழியில் வந்து ஒரு அழகிய தர்கா ஒன்று, சின்ன தர்கா ஒன்று இருக்கிறது. அந்த தர்கா தான் இப்போ பார்த்து கொண்டு இருக்கீங்க. அந்த தர்கா அவுலியா, அவங்க அந்த தர்கா அவுலியா பேர் வந்து சையது முபாரக் வலியுல்லா. அவங்களுடைய தர்கா ஷரீஃப் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. முத்துப்பேட்டை செல்லும் வழியில் அந்த தர்கா அமைந்துள்ளது. போகும் வழியெல்லாம் வயல்லாம் நல்லா இருக்குது.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னும் சற்று நேரத்தில் முத்துப்பேட்டை தர்காவை வந்து அடைஞ்சிருவோம்.
தண்ணி திறந்து விட்டுக்கிறாங்க காவேரி.
வீடியோ முழுமையாக.
நல்லா ரம்மியமாக இருக்குது அந்த வயல்லாம். முத்துப்பேட்டை தர்கா வந்து அடைஞ்சிட்டோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முழுமையாக வீடியோ பாருங்கள். அங்கே உள்ள கிராமத்து அவங்க முத்துப்பேட்டை தர்காவில் அடங்கிக்கிறாங்க. ஏஆர் அம்மா வந்து அதிகமாக இந்த தர்காவுக்கு வந்து போவாங்கன்று சொல்லப்படுகிறது. ரவுலா ஷரீஃப் உள்ள உங்கள் மஜார் ஷரீஃபை தான் இப்போ பார்க்குறீங்க. ஷேக் தா தாவூது ஒலியுல்லா அவங்களுடைய ஜாரத்தை மஜார் ஷரீஃபை தான் இப்போ பார்க்குறீங்க. ரொம்ப அருமையான ஜாரத்து. உள்ளக்க போனாவே ஒரு மன அமைதி கிடைக்குது. நல்ல விளக்கில் அந்த விளக்கு ஏற்றி வச்சுக்கிறாங்க. நம்ம என்ன நியத்து பண்ணிட்டு போகிறோமோ அந்த காரியம்லாம் வெற்றியாக வந்து சொல்லப்படுகிறது. ரொம்ப கிராமத்தானவங்க தீராத நோயை தீர்த்து வைக்கிறவங்க என்று சொல்லப்படுகிறது. அவங்களோட மஜார் ஷரீஃப் ரொம்ப நீளமானது. ரொம்ப கிராமத்தானவங்க. இவங்களோட வா வாழ்க்கை வரலாறு சரித்து தெரியவில்லை. இருந்தாலும் மஹரிபு பிறகு சாம்பிராணி சட்டி வீசுகிறாங்க. முக மண்டபம் அமைக்குது. சாம்பிராணி மாசம் போட்டது தான் மஹ. உங்கள் மஜார் ஷரீஃபில் உள்ளே போனாவே ஒரு வைப்ரேட் தோணுது. அவங்களோட தலைமாட்டில் வந்து விளக்கு ஏற்றி வைக்கிறாங்க. அந்த விளக்கை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க.
பாதம் சுமந்தே செய்தே ஷேக் தாவூதல் வலியே ஏழைக்கு இறங்கும் காமிலே.
அப்புறம் முத்துப்பேட்டை வெளியே போகும்போது அவங்களுடைய பின் சைடில் வந்து இன்னொரு தர்கா இருக்குது. அந்த தர்காவுக்கு தான் இப்போ போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தர்கா வந்து ஆத்தங்கர தர்கான்னு சொல்லுவாங்க. ஆத்தங்கர அப்பா தர்கான்னு சொல்லுவாங்க. இந்த தர்கா பாருங்கள், ரொம்ப கிராமத்தினவங்க. இப்போ தர்கா உள்ளாக்க போகிறோம். முழுமையாக வீடியோ பாருங்கள். இவங்களுடைய பேர் வந்து ஆத்தங்கரை அலி பாதுஷா அலி அல்லா அவர்கள் என்று சொல்லப்படுகிறது. இவங்கள்ட்ட வந்து கல்யாண தடங்களை வந்து இவங்களுக்கு வந்து வளையலை வாங்கி இங்கே காணிக்கையாக செலுத்தினா கல்யாணம் நடக்குது என்று சொல்லப்படுகிறது. யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் முடியலையோ இவங்களுக்கு வந்து வளையலை வாங்கி காணிக்கையாக செலுத்துனீங்கன்னா கல்யாணம் நடக்குது என்று சொல்லப்படுகிறது. ரொம்ப கிராமத்தானவங்க. இந்த வளையலை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இந்த காணிக்கையை வந்து வளையலை மூட்டி கடிச்சு முடிச்சு போட்டு வச்சுக்கிருக்காங்க. ரொம்ப கிராமத்தினவங்க. உள்ளக்கே கடை இருக்குது. ஆயத்து குர்சு, தஸ்பி எல்லா கடையும் உள்ளக்கே இருக்குது. வேணுங்கிறவங்க அந்த கடையில் வந்து வாங்கிக்கலாம். அப்புறம் அந்த தபுர்க்கா வந்து இங்கே தண்ணி கொடுக்குறாங்க. அந்த தண்ணியை வந்து குடிக்கணும் பறக்கத்துக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னொரு வீடியோ, இன்னொரு இறைநேசர்களை அவுலியாக்களை சந்திப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அதிக லைக் பண்ணுங்கள்.